ஏங்க, நீங்கள் சேரும் இடம் ரொம்ப முக்கியம் பார்த்துக்கங்க. அது ஸ்கூலாக இருக்கலாம், காலேஜாக இருக்கலாம், வேலை செய்கிற இடமா இருக்கலாம், நீங்கள் சத்தியத்தை கேட்கிற இடமா கூட இருக்கலாம். எந்த இடமா இருந்தாலும் ஒரு தடவைக்கு நாலு முறை யோசித்து சேருங்க. ஏன்னா நீங்கள் வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர்கள் கையில் கிடச்சிங்கன்னா நீங்கள் கூழாங்கல் தான். அதே நேரத்தில் நீங்கள் கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதி உள்ளவர்கள் கையில் கிடச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை வைரமாக மாற்றிடுவாங்க. அதனால் உங்கள் மதிப்பு உங்களை மட்டும் சார்ந்தது கிடையாதுங்க, நீங்கள் சேரும் இடத்தையும் சார்ந்தது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து நிதானமாக நம்ம போகிற இடம் நம்மளை சரியாக உருவாக்குமா அப்படிங்கிறத யோசித்து போய் சேருங்க. நீங்கள் எங்கே சேர்ந்தாலும் அந்த இடம் என்னை நல்ல விதத்தில் உருவாக்குமா. நான் கூழாங்கல்லாக இருந்தால் கூட, நான் மக்கா இருந்தால் கூட, நான் ஏதோ அறகுறையாக இருந்தால் கூட, என்னை சூப்பராக மாற்றுற இடமா இருந்தால் கண்டிப்பாக நான் அந்த இடத்துக்கு போவேன்னு சொல்லி திட்டமாக முடிவெடுங்க. ஏன் நிறைய இடங்களில் என்னங்க, நாம் வைரம் போல் அப்படியே ஜொலிச்சா கூட சில இடங்களுக்கு போனோன்னு நாம் கூழாங்கல் மாதிரி ஆயிடுவோம். அந்த மாதிரி இடத்துக்கு என்ன பண்ணிடக்கூடாது, போயிடக்கூடாது. ஏ அதனால் நம்ம சேர்ற இடம் ரொம்ப முக்கியம் பார்த்துக்கங்க. கரெக்டாக பார்த்து போவீங்கள்ல, எங்கே சேர்ந்தாலும் கரெக்டாக நிதானமாக யோசித்து அந்த இடத்துக்கு போகலாமா வேணாமான்னு முடிவெடுங்க, சரிங்களா? ஆமாம், அதனால தான் பரிசுத்த ஆவியானவர் சொல்லியிருக்கார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன் என்று. ஆலோசனை சொல்லுகிறவர் பரிசுத்த ஆவியானவர். அவர் சத்தத்தை கேட்டு செயல்படுங்க, சிறப்பாக இருப்பீங்க. God bless you all my dear. God bless you.